அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று காலையிலிருந்தே சீமான் கோர்ட்ல ஆஜராகிற மாதிரியான வீடியோக்களும் புகைப்படங்களும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு பின்னணியில என்ன விஷயம் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொன்னாலே அது வெறும் அரசியல் கட்சியாக மட்டும் இல்லாம ஒரு புரட்சிகர இயக்கமாக தான் பாத்தீங்கன்னா மக்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு முதல் முக்கிய காரணமே சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்த பாதை அப்படின்னே சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி எதை பார்த்து ஆரம்பிச்சாங்க? தமிழர்களுக்காக ஒரு புரட்சிகர விஷயத்தை பண்ணணும் அப்படின்ற காரணத்தினாலே சீமான் பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் அரசியல் களத்துல நின்றுட்டு இருக்காரு. இதன் வெளிப்பாடாக தான் தற்போது தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே மக்கள் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தையோ அரசு அதிகாரிகளையோ அணுகிறதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி அந்த ஒரு இடத்திற்கு வந்தாலே போதும், எங்களுக்கு தீர்வு கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு மனநிலைமை வந்திருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணம், மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா சீமான் அவர்கள் உடனடியாக களத்தில் இறங்கி போராடுறதுனாலேயே மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக சீமான் அவர்கள் மாறியிருக்காரு. இப்படி புரட்சிகர வேலையை பண்றதுனாலேயே சீமான் மேல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படின்றத சீமானை செய்தியாளர்கள் சந்திப்புலையும் சொல்லியிருக்காரு. இப்படி ஏகப்பட்ட வழக்குகள் சீமான் அவர்கள் மேல போட்ட ஒரு காரணம் தான் தற்போது சீமான் அவர்கள் கோர்ட்ல அடிக்கடி ஆஜராகிற மாதிரியான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னா சீமானை கோர்ட்ல ஆஜராக வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு மேல வழக்க போடுறதும், ஏன்னா முக்கியமான பொதுக்கூட்டங்கள் நடக்கிற வேலையில சீமானை இங்கேயும் அங்கேயும் இழுத்தடிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சூழ்ச்சி பண்ணியே சீமான் மேல வழக்கையும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட வழக்குகள் சேர்ந்துடுச்சு அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இனிமேலும் நம்மளுடைய வழக்கறிஞர்களை மட்டும் அந்த இடத்துக்கு அனுப்பி வச்சா போதாது அப்படின்னும், இந்த மாதிரியான வழக்குகளை நம்மளே இறங்கி முடிச்சிடலாம் அப்படின்னு திருச்சி, மதுரை, திண்டுக்கல் இது போன்ற மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்ல எத்தனை வழக்குகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சென்னையில் இருக்கக்கூடிய வழக்குகளை மட்டும் நம்ம பொறுமையாக முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமை சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்குகளை முடிக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க பல இடங்களில் பொதுக்கூட்ட வேலைகள் இருக்கும் அப்படின்ற காரணத்தினால இவங்க அந்த மாதிரி தருணத்துல பொதுக்கூட்டத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக கோர்ட்ல ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நிச்சயமாக பொதுக்கூட்ட வேலைகள் பாதிக்கப்படும் அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காரு. கொஞ்ச நாளாகவே இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு ஓடிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்றத இருபத்தி ஆறு தேர்தலுடைய முடிவுகள் தான் பதில் சொல்லும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் சீமான் எந்த ஒரு இடத்தை பிடிப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.